மகாராஷ்டிரா தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. எப்படியும் congress கூட்டணி ஜெயிச்சிடும், மூன்று கட்சி பலம் அப்படிலாம் சொல்லப்பட்டது. ஆனா இருநூத்தி இருபத்தி ரெண்டு சீட்டுக்கு மேல bjp கூட்டணி ஜெயிச்சிருக்குது. யார் முதலமைச்சர்னு சொல்லாமலே அவங்க ஜெயிச்சிருக்கிறா. எப்படி பார்க்குறீங்க?
இன்னும் மகாராஷ்டிராவை பத்தி ஆழமா புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படின்ற தேவையை உணர்த்துது. அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் இப்ப மகாராஷ்டிரா அப்படிங்கிறது bjp க்கு பொருளாதார ரீதியாக நல்ல பணம் கொடுக்குற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். ஜார்க்கண்ட் அப்படிங்கிறது வந்து சோசியலா அவங்க பழங்குடியினர் மத்தியில எந்த அளவுக்கு உள்ள போறாங்க அப்படிங்கிறதுக்கான எக்ஸ்பெரிமெண்ட். அப்ப இது வெற்றி தோல்வி அப்படிங்கிறது அதை தான் தீர்மானிக்குது அப்படிங்கிறது.
இது modi க்கு கிடைத்த வெற்றி, amitshah வுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, ஏற்கிறீங்களா அதை?
modi யை வந்து நீங்க வந்து ஒரு காரணமாவே ஏத்துக்க முடியாது. ஏன்னா முதல் காரணம் ed, ரெண்டாவது காரணம் தேர்தல் ஆணையம், மூணாவது காரணம் வந்து ஏக்நாத் ஷிண்டே, நாலாவது காரணம் அஜித் பவார், அஞ்சாவது காரணம் ஃபட்னவிஸ். இதுக்கப்புறம் வேணா நீங்க வந்து modi amitshah வந்து ஆறுதல் பரிசு மாதிரி ஒரு ஆறாவது ஏழாவது போட்டுக்கலாம் முடிய. யோகியை கூட்டு வந்து அவர் பட்டைங்க தோ கட்டைங்கன்னு பேசினதுக்கு அப்புறம் அஜித் பவாரே வந்து இது எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது, முதல்ல அவனை பேக் பண்ணு, அவனை இங்கெல்லாம் கூட்டு வராத அப்படின்னு வந்து பாஜக கிட்ட சொல்லிட்டாரு. தலைமை அப்படிங்கிறது திமுகலே இப்ப எடுத்துக்கோங்களேன், இப்ப ஸ்டாலின்ங்கிறது மட்டும் பலம் கிடையாது, அந்த மாதிரி congress க்கு ஆட்கள் இல்லை இப்ப அப்படிங்கிறது தான் இதுல நிரூபணமாயிருக்கு.
ஸ்டாலின் வந்து முகம்.
அதனாலதான் வந்து இடைத்தேர்தல் எல்லாம் நாங்க பயங்கரமா ஜெயிக்கிறோம், மற்ற கட்சிகள் தலைமையில இருக்கும்போது நாங்க வந்து சப்போர்ட்டா இருக்கும் போதெல்லாம் ஜெயிக்கிறோம், ஆனா எங்க கையிலும் தலைமை கொடுத்தா எல்லா இடத்துலயும் கோட்டை விடுறோம் அப்படிங்கறதான் அவங்க வந்து திருப்பி திருப்பி கடைசி ஒரு அஞ்சாறு வருஷமா நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை அவங்க தான் திருத்திக்கணும். அதை திருத்திக்காத வரைக்கும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Mathur Sathya அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் முதல்வர்.
வணக்கம் தோழர்.
மகாராஷ்டிரா தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. எப்படியும் congress கூட்டணி ஜெயிச்சிடும், சிவசேனா உத்தவ் தாக்கரே மேல ஒரு பெரிய அனுதாபம் இருக்குது, கட்சியை உடைச்சிட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிலாம் ஒரு இது இருந்தது. சரத்பவார் பெரிய சீனியர் தலைவர், ராஜதந்திரி, மூன்று கட்சி பலம் அப்படிலாம் சொல்லப்பட்டது. ஆனா இருநூத்தி இருபத்தி ரெண்டு சீட்டுக்கு மேல bjp கூட்டணி ஜெயிச்சிருக்குது. யார் முதலமைச்சர்னு சொல்லாமலே அவங்க ஜெயிச்சிருக்கிறா. எப்படி பார்க்குறீங்க இதை?
அதான் இது நம்ம இன்னும் மகாராஷ்டிராவை பத்தி ஆழமா புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படின்ற தேவையை உணர்த்துது. அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் இப்ப நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், மகாராஷ்டிரா அப்படிங்கிறது bjp க்கு எக்கனாமிக்கலா, அதாவது பொருளாதார ரீதியாக நல்ல பணம் கொடுக்குற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு. ஜார்க்கண்ட் அப்படிங்கிறது வந்து சோசியலா அவங்க ட்ரைபல்கள் மத்தியில வந்து பழங்குடியினர் மத்தியில எந்த அளவுக்கு உள்ள போறாங்க அப்படிங்கிறதுக்கான எக்ஸ்பெரிமெண்ட். அப்ப இது வெற்றி தோல்வி அப்படிங்கிறது அதை தான் தீர்மானிக்குது அப்படிங்கிறது. அப்ப நம்ம பார்த்திருக்கோம், அவங்க எங்கெங்க தோத்துருக்காங்க, நாடாளுமன்ற தேர்தல்ல இருந்து அவங்க நல்ல பாடத்தை கற்றுருக்காங்க. நம்ம ஆட்கள், அதாவது இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்றவங்க வந்து ஹரியானா தோல்வி, சத்தீஸ்கர் தோல்வி, ராஜஸ்தான் தோல்வி, அதுல இருந்து பாடங்களை ஒழுங்காக கற்கவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுதான் இப்ப நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இவங்க சில ஃபேக்டர்ஸ் சொன்னாங்க இல்லையா, அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் ஃபேக்டர்ஸா ஒர்க் அவுட் ஆகல. இவங்க குறிப்பாக மராட்டிய உணர்வுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மராட்டிய உணர்வை bjp ஏக்நாத் ஷிண்டேவும் அஜித் பவாரையும் வச்சு சிறப்பாகவே செயல்பட்டிருக்குது அப்படிங்கிறதா இந்த தேர்தல் முடிவுகள் நம்மளுக்கு சொல்லுது. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலின் போது ஆர் எஸ் எஸ் அவர்களுக்கு பெரிதாக கை கொடுக்கவில்லை. மோகன் பகவத் ஓப்பனாவே உங்களுக்கு தெரியும், மா மகாராஷ்டிராவில் பேசும்போது தன்னைத்தானே ஒருவர் கடவுள் நினைச்சக்கூடாது, ஒரு கா கார்வ சேவக் வந்து அகந்தை இருக்கக்கூடாது அப்படின்னு பேசினாரு. எலெக்ஷனுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து வேற ஏதோ ராணிக்கு பாராட்டுற மாதிரி modi யை இன்டைரக்டா திட்டிக்கிட்டு இருந்தாரு. இந்த வேலையெல்லாம் நடந்தது. ஆர்எஸ்எஸும் வெளிப்படையாக நாங்க நிறைய இடத்துல வேலை பார்க்க போறதில்ல, ஏன்னா அஜித் பவாரை உள்ள கொண்டு வந்திருக்கீங்க, ஏக்நாத் ஷிண்டே உள்ள கொண்டு வந்திருக்கீங்க, கட்சியில நாற்பது வருஷமா வேலை பார்த்தவனெல்லாம் ஓரம் கட்டிருக்கீங்கன்ற பேச்செல்லாம் நடந்துட்டு இருந்தது. ஆனால் அதை பார்த்துட்டு இவங்க வந்து அன்காம்ப்ரமைஸ்டா போய் ஆர்எஸ்எஸ் காலில் விழுந்த மாதிரி, ஐயா ஐயா நம்ம என்ன காம்ப்ரமைஸ் பண்ணாலும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம், இப்ப பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஆர்எஸ்எஸ் ஃபுல்லா செயல்பட்டுருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். நீங்க கூட போன முறை நான் வந்து எக்ஸிட் போல்ஸ் ப்ரெடிக்ஷன் வந்து கொஞ்சம் இந்தியா கூட்டணிக்கு சார்பு இருக்குன்னு சொல்லும்போது நீங்களும் அதான் சொன்னீங்க, ஆர்எஸ்எஸ் வேலை பார்த்துருக்கே அது எஃபெக்ட் இருக்காதான்னு கேட்டிருந்தீங்க.
ஆமா, ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் கூட்டங்கள் அவங்க நடத்தியிருக்கிறாங்க.
நடத்தியிருக்கிறாங்க. இன்னும் என்ன சொல்ல போனா அவங்க வந்து நான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது என்ன சொன்னோம்னா, bjp க்கு மராட்டா ஓட்டுகள் கிடையாது. bjp க்கு அந்த எம்டிஏ அப்படின்னு சொல்ற மலி தங்கர் வஞ்சாரிங்கிற ஓபிசிலேயே மேல இருக்கிற ஓபிசிகள். இப்ப நம்ம தமிழ்நாட்டிலே அவங்க ஒரு சோசியல் இன்ஜினியரிங் என்ன பண்ண பார்த்தாங்கன்னா, கவுண்டர்கள் ஓட்டியும் முக்குலத்தோர் ஓட்டியும் ஒன்றிணைக்க பார்த்தாங்க இல்லையா? அது மகாராஷ்டிரா ஏற்கனவே பண்ணி காட்டி தான் ஃபட்னவிஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே ஆட்சிக்கு வந்தாரு. அது இருக்குது. ஆனா மராட்டா ஓட்டு கிடையாது. அதே போல ஓபிசிலேயே இதை இல்லாத சாதிகள், அதாவது இன்னும் பின்னுக்கு தள்ளப்பட்ட சாதிகள், எங்களுக்கு எம்பிசி வேணும்னு கேட்கிற சாதிகள், இல்ல எங்களை எஸ்டி ஆக்குங்கன்ற சாதிகள்ல எங்களுக்கு வந்து ஆதரவு கிடையாதுன்றதான் bjp யோட பொசிஷனா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து ரிசல்ட்டை பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, அவங்க மராட்டா ஓட்டுகளையும் ஃபுல்லா தொடச்சி வாரி எடுத்துருக்காங்கன்னு தெரியுது. ஏன்னா சிவசேனாவாகட்டும், சரத்பவார் ஆகட்டும், சரத்பவார் கட்சி ஆகட்டும், உத்தவ் தாக்கரே ஃபேக்ஷன் ஆகட்டும், அவங்க ரெண்டு பேருமே அஜித் பவார் ஏக்நாத் ஷிண்டேவோட கம்மியான சீட்டுகள் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. இன்னும் congress வந்து தன்னோட ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்தாலும் தாராவியில பிரச்சாரம் பண்ணுது. ஏன்னா நாங்க பிரஸ் கான்ஃபரன்ஸ்லேயே பாத்தீங்கன்னா தாராவி மேப் வச்சுக்கிட்டு பாருங்க, இங்க அதானி வந்து ஐநூத்தி நாலு ஹெக்டார் வாங்கிட்டாரு, இத்தனை கோடி இன்வெஸ்ட் பண்ணிட்டாரு, இந்த அப்ரூவல்லாம் வாங்காம நேரா அவருக்கு சொத்தை தூக்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பிரச்சாரம்லாம் பண்ணாலும் தாராவியில congress உம் படுதோல்விதான் அடைஞ்சிருக்கு. அப்ப என்ன பாக்குறோம் அப்படின்னா, இவங்க நம்ம கிட்ட, அதாவது இந்தியா கூட்டணி இதுதான் மக்களின் பிரச்சனை அப்படின்னு சொல்றது, நிஜமாலுமே மக்கள் பிரச்சனை அதுதான் உணர்றாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்குது. ஏன்னா சூழலா பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு முற்றிலும் எதிராக தான் இருக்குது. ஜிஎஸ்டினால எம்எஸ்எம்இ பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால உனக்கு பாம்பே பூனேல எல்லாம் ஓட்டு வந்திருக்க கூடாது.
விதர்பா மராட்வாடால பஞ்சத்துல வறட்சியில அடிப்பட்ட விவசாயிகள், குறைந்தபட்ச ஆதார விலை நடைமுறைப்படுத்தாதனால பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இருந்திருக்கிறாங்க, தலித்துகள் இருக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் வந்து பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இத்தனை சூழலும் பாஜகவுக்கு எதிராக இருந்தும் பாஜகவுக்கு நீங்க எலெக்ஷனை தூக்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அப்ப நீங்க எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கிறீங்க உங்க பிரச்சாரத்தை அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. குறிப்பாக அந்த லடுக்கி பயன் நீங்க போன நேர்காணலே அதை வச்சீங்க, அதுதான் பெரிய லெவல்ல உங்களுக்கு வாக்கு கூட்டம் வந்துரும்.
பெண்கள் கூட்டம் வந்து மொத்தமா வெளியே
ஆனா இப்ப என்னன்னா அதை மூணாயிரம் ரூபாய் தரேன்னு இவங்க சொன்னாங்க. இப்ப நல்லா பாருங்க, ரேவந்த் ரெட்டி இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணாரு. bjp எவ்வளவு சொல்லுதோ அதை விட அதிகமாக நாங்க பெண்களுக்கு தரோம்னு சொன்னது அந்த போய் சேர்ந்துச்சு. அந்த பிரச்சாரம் போய் சேர்ந்ததுனாலதான் ரேவந்த் ரெட்டி வந்து தெலுங்கானா சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்காரு. இங்க இப்ப இப்ப இன்னைக்கு வந்து நீங்க டிவி விவாதங்கள்ல congress சேர்ந்தவர்களோ இல்ல இந்தியா கூட்டணி ஆதரவா பேசுறவங்களோ பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க மகாராஷ்டிரால வந்து பிரச்சாரம் போயிருந்தோம், அங்க போய் மக்கள்கிட்ட எங்களால சேர்க்க முடியாத காரணம் அந்த அளவுக்கு பிளவுவாத அரசியலை கொண்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு இப்ப இப்ப சொல்றாங்க. உங்களுக்கு இந்த ஞானம் வந்து இப்ப வரக்கூடாது. உங்களுக்கு இந்த ஞானம் வந்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி மூணு மாசத்துக்கு முன்னாடி வந்துருச்சுன்னா வேற ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணிருப்பீங்க. ஆனா என்ன பாக்குறோம் அப்படின்னா பாதி இடங்கள்ல இந்த மராட்டா சென்டிமெண்ட்டை தூக்கி பிடிக்கிறோம் அப்படின்னு இதர ஓட்டுகளை இழந்துட்டாங்க. ஓபிசி ஓட்டுகளை கம்ப்ளீட்டா இழந்திருக்கிறாங்க ஒண்ணு. இன்னொன்னு இவங்களே ஓரளவுக்கு, அதாவது வந்து modi இவங்களை தள்ளுறாரு இல்லையா, பால் தாக்கரேவை பத்தி rahul gandhi பேசுவாரா? நாங்க தான் உண்மையா பால் தாக்கரே மதிக்கிறவங்க, நாங்க அந்த காலத்துல இருந்து நட்பு சக்திகள் சிவசேனாவும் நாங்களும். அந்த சிவசேனாவோட எசன்ஸ் அந்த ஆன்மாவை வந்து உத்தவ் தாக்கரே இழந்துட்டு வெளியே போயிருக்காரு. இன்னைக்கு போயிட்டு காஸ்ட் சென்சஸ் எல்லாம் கேட்கறாரு இவங்களோட சேர்ந்துக்கிட்டு. ஆனா நாங்க பாருங்க ஏக்நாத் ஷிண்டே தான் தூய சிவசேனா அப்படின்னு பேசுற அளவுக்கு வச்சிருக்கிறாங்க இல்லையா. அதை எதிர்கொள்ற பேரொழின்னு அவங்க பண்ற அட்டாக்கு டிஃபென்ஸ் மோட்ல போறேன்னு இவங்களும் ஒரு மிதவாத இந்துத்துவ பிரச்சாரத்தை எடுத்திருக்காங்கன்னு இன்னைக்கு வந்து எல்லாரும் ஒரு இடத்துல ஆமாங்க இதுதான் எங்களுக்கு தோல்வி காரணம்னு சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோம்னா ராஜஸ்தான் மத்திய பிரதேசல நீங்க தோத்ததுக்கு காரணமே நீங்களும் அதே பாணியில போனீங்க, நீங்க அதை எதிர்த்து எங்கெங்கெல்லாம் எதிர்த்து அடிக்கிறீங்களோ, இப்ப rahul gandhi ஆகட்டும் இல்ல வந்து அகிலேஷ் யாதவ் ஆகட்டும், ஏன் வந்து நாடாளுமன்ற தேர்தல் அப்ப மகாராஷ்டிராலையும் உத்தரப்பிரதேசம் நல்ல வெற்றி கண்டாங்க அப்படின்னா முற்றிலும் அதுக்கு எதிராக கான்ஸ்டியூஷனை தான் நாங்க நிறுத்துவோம், நாங்க ஓபிசி நலனை பேசுறோம், தலித் நலனை பேசுறோம் அப்படின்னு rahul gandhi பிரச்சாரம் பண்ண ரெண்டு இடத்துலயும் அகிலேஷ் யாதவ் அதை பிரச்சாரம் பண்ணதுனாலதான் ஜெயிக்க முடிஞ்சது. இன்னும் சொல்ல போனா அகிலேஷ் யாதவ் தான் கட்சி இது இத்தனை நாள் வரைக்கும் இருந்த ட்ராஜெக்டரியில இருந்து தாண்டி யாதவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நான் வந்து குறைச்சுதான் சீட்டு தர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய தலித்துகளுக்கும் இதர ஓபிசிகளுக்கும் ஏகப்பட்ட சீட்டு தந்ததுனால தான் அவரால் ஜெயிக்க முடிஞ்சது. அப்ப கட்சியை வந்து ஒரு தீக்குள்ள வந்து செலுத்தி ஒரு கஷ்டமான ஒரு ப்ராசஸ்க்குள்ள கொண்டு போகும்போது தான் ஜெயிக்க முடியுது. அப்படி இருக்கும்போது நீங்களும் அதை தான் செய்யணும் அப்படிங்கறத வந்து நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கே உணர்த்திருக்கும் போது அதை செய்யாமல் நீங்க திருப்பியும் bjp வழியிலே போய் bjp யை ஜெயிக்கிறது அப்படிங்கிறது முடியாது அப்படிங்கிறத திருப்பியும் இன்னொரு முறை நம்ம வந்து ஹரியானாலையும் சொல்லியாச்சு, ராஜஸ்தான்லையும் சொல்லியாச்சு, மத்திய பிரதேஷ்லையும் சொல்லியாச்சு. ஆனா பாருங்க இப்ப அதே உங்களுக்கு ஜார்க்கண்ட் அந்த பாடம் தான் கத்து கொடுத்துருக்காரு. ஹேமந்த் சோரன் என்ன பண்ணிருக்காருன்னா, இவன் யூனிஃபார்ம் சிவில் கோடு கேட்கறான். யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்தா பழங்குடியினர் பாதிக்கப்படுவீங்க. அது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது மட்டும் கிடையாது, அது பழங்குடியினருக்கும் அவங்களோட உறவு முறைகள்லையும் அவங்க திருமண முறைகள்லையும் அவங்க பழக்க வழக்கங்களையுமே தலையிடுது அப்படின்னு சொன்னோன்னே அவர் என்ன பண்றாரு, சொல்றது மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் தர்றாரு. சர்னா கோடுன்னு எங்களுக்கு தனியா ஒரு கோடு தாங்கன்னு கேட்கிறாரு. எங்களுக்குன்னு தனியா விதிகளை அமைச்சு கொடுங்க, அதை நாங்க பாத்துக்கிறோம், நீ என்னை வந்து பொது சிவில் சட்டக்குள்ள சேர்க்காதன்னு கேட்கறது ஒர்க் ஆகுது. bjp இப்ப டிஃபென்ஸ்க்கு தள்ளப்படுறான். அவன் என்ன சொல்றான், யூசிசியில நாங்க உங்களுக்கு மட்டும் எக்ஸப்ஷன் தருவோன்றான். அப்ப பாருங்க, எந்த இடத்துல உங்களுக்கு வந்து எதிர்ப்பு அப்படின்னு இருக்கோ அந்த எதிர்ப்பை எதிர்ப்பா மட்டும் வைக்காம அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிறது. நீங்க திட்டமாக லடிக்கை பயன் திட்டத்துக்கு மகாலட்சுமி திட்டம் நீங்க ஒரு திட்டம் வச்சிருக்கீங்க. ஆனா அந்த திட்டம் மக்கள்கிட்ட போய் சேரணும்னா, எங்க வாத்தியார் ஒண்ணு சொல்லுவாரு, சும்மா இருக்கிற பாத்திரத்துல ஏதாவது போட்டலாம், ஏற்கனவே இருக்கிற பாத்திரத்துல என்ன பண்ணுவ, இருக்கிறத எடுத்துட்டு தானே போடுறோம். அப்ப இந்த இருக்கிறத எடுத்துட்டு போறது அப்படிங்கிறது இந்த பிளவுவாத அரசியலை மக்கள் மனதுல இருந்து நீக்கிறதுக்கு ஏற்கனவே இந்த காஸ்ட் கம்போஷன் நம்ம பேசும்போது சொன்னோம். அவ்வளோ காஸ்ட்டுகளை வந்து மராட்டாக்கு ஆதரவாக சரத்பவார் இயங்குறாரு, congress இயங்குது. மராட்டாக்களுக்கு எதிராக bjp இயங்கும் பட்சத்துல ஓபிசி ஓட்டை முன்னிறுத்துது, ஓபிசிக்கு எதிராக எம்பிசியை இவங்க முன்னிறுத்துறாங்க அப்படின்னு ஒரு இந்த சாதிய வலைப்பின்னல்ல நீங்களும் போய் சிக்கிக்காம இதை தாண்டிய ஒரு அரசியல் செய்யறதுக்கான திட்டம் congress இல்லாம இருந்திருக்கு.
பொது வேலை திட்டம் அவங்ககிட்ட இல்ல.
பொது வேலை திட்டம் கிடையாது. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, எங்களுக்கான ஓட் பேஸ் எங்களுக்கான ஓட் பேஸ், அதை தாண்டி நாங்க வேலை பார்க்கறோம்னு நினைச்சோம்.
பழைய மாதிரி தலித்துகள் ஓட்டு போடுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா இந்த முறை வந்து பிரகா ஒரு பிரகாஷ் அம்பேத்கர் அவர் தனியா நின்று அவர் ஓட்டுகளை பிரிக்கிறாரு. இன்னொரு ராம்தாஸ் சத்து bjp கூட்டணியோட இருந்துகிட்டு அவர் அந்த பக்கம் தலித் ஓட்டுகள் அந்த பக்கம் கொண்டு போறாரு. தலித் ஓட்டுகள் இந்த பக்கம் வராமலே பார்த்துக்கிட்டாங்கல்ல.
தலித் ஓட்டுகள்னு மட்டும் இல்லாம பொதுவாகவே பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஏழு தொகுதியில பிரகாஷ் அம்பேத்கர் அவரோட விபிஏ கட்சி, ஓஏசி அவர்களின் ஏஐஎம்எம், ராஜ் தாக்கரேவோட மகாராஷ்டிரா நவநிர்மான் சேனா, அப்புறம் வந்து பிஎஸ்பி, இந்த நாலு கட்சியும் நூத்தி ஐம்பத்தி ஏழு தொகுதியில மூணாவது இடம் வரதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. நூத்தி ஐம்பத்தி ஏழு தொகுதியில பரிச்சயப்பட்ட கட்சிகள், இது எதுவோ வந்து சரத்குமார் கட்சி, பாரிவேந்தர் கட்சி மாதிரி கிடையாது, எல்லாமே எஸ்டாப்ளிஷ்டு கட்சி, ஒரு முப்பது நாற்பது வருஷம் அரசியல் களத்துல இருக்கிற கட்சி அப்படின்னு இருக்கும்போது உங்களோட செயல் திட்டம் எப்படி இருந்திருக்கணும் அப்படிங்கிறது இன்னும் வீரியமா இருந்திருக்கணும். அதுலயும் பதினோரு இடத்துல வந்து ஓவைசி கட்சிக்கு வந்து ஏழாயிரம் வாக்குகளுக்கு மேல வாங்குற பிரகாஷ் அம்பேத்கர் நூத்தி ஒன்பது தொகுதிகள்ல ஆறாயிரத்தி எழுநூறு வாக்குகள் வாங்குற திறன் கொண்டிருக்கிறாரு அப்படின்றாங்க. நூத்தி ஒன்பது தொகுதியில ஆறாயிரம் ஓட்டுனா என்ன அர்த்தம்? நூத்தி ஒன்பது தொகுதியில இந்தியா கூட்டணியை தோக்கடிக்க வைக்கிறதுக்கான காரணமாகிறதுக்கு அவருக்கு இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, எந்த அளவுக்கு ஒண்ணு அவரை உங்க ஃபோல்டுகளை கொண்டு வரதுக்கு என்னென்னலாம் பண்ணுமோ அதை பண்ணிருக்கணும். இல்லைன்னா அந்த இடத்துல அவர் நிறுத்துற கேண்டிடேட்ஸ்ட என்ன பலம் இருக்கோ அதே பலத்தோட நீங்க நிறுத்தணும். நீங்க இப்ப இவங்க ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, திருப்பியும் அங்கேயும் தான் ஒரு சாஃப்ட் இந்துத்துவவாதியாகவும் சாஃப்ட் சாதியவாதியாகவும் செயல்படுறது. அவர் நாங்க வந்து அம்பேத்கரையே இல்ல வந்து தலித்திய ஆதரவு கேண்டிடேட்ஸ் நிறுத்துறது அப்படின்னா, நாங்க தலித்தை விட்டுட்டு மற்ற எல்லா கேண்டிடேட்ஸும் நாங்க கவர் பண்றோம் அப்படின்ற மாதிரி அரசியல் எடுக்கும்போது இது பிரதானமாக ஏன் இந்த தவறுகள் நடக்குது அப்படின்னா, நம்ம ஹரியானா தேர்தலே நம்ம ஹரியானா முடிஞ்சோன்னா ஏன் தோத்தாங்கன்னு சொன்னோம். இந்த கன்சல்டிங் கம்பெனிகளை நம்பிட்டு வெறும் கணக்குகளை போட்டு இந்த மேட்ரிக்ஸ் படி இந்த சாதியெல்லாம் உனக்கு ஓட்டு போட்டுறோம், அந்த சாதியெல்லாம் அவங்களுக்கு ஓட்டு போட்டுறோம், அப்ப மிச்சம் இருக்கிற இந்த சாதியில இந்த செக்ஷனை மட்டும் நீ கவர் பண்ணா போதும் அப்படிங்கிற பாணியில அவங்க கேண்டிடேட்ஸை செட் பண்றாங்க இல்லையா, அதுதான் இவங்களுக்கு பேக் ஃபயரா இருக்கு. ஹரியானாலே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த கன்சல்டிங் கம்பெனி பே பேச்சை கேட்டுட்டு லோக்கல் லீடர்ஸ் பேச்சை கேட்காம ஏற்கனவே ரெண்டு முறை மூணு முறை ஜெயிச்சவங்களுக்கு எல்லாம் சீட்டு தராம இவங்க புதுசா ஆள்லாம் நிறுத்திருக்காங்க. அந்த ரெண்டு முறை மூணு முறை ஜெயிச்சவங்களாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, congress விட்டு வெளியே போய் இண்டிபெண்டா ஜெயிச்சிருக்காங்க, ரெபல்லா போயிருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரியான பிரச்சனைகள் இங்கேயும் இருக்குது. அது வந்து வெறும் கட்சியாக மட்டும் இல்லாம இப்ப நான் சொன்ன மாதிரி அது வந்து உங்களுக்கு கோர் பேஸ் அப்படிங்கிற ஆட்களையே கன்சல்டேட் பண்றதுக்கு தடையா இருந்திருக்கு. இன்னைக்கு பாருங்க, அவங்க வந்து இந்த கோர் பேஸ்லாம் எங்களுக்கு வந்துடும், அதை தாண்டி ஜெயிச்சா அந்த மார்ஜினை ஜெயிப்போம்னு சொல்லிட்டு இருந்தா பின்னாடி பார்த்தா கோர் பேஸே அவன் தூக்கிட்டு போயிட்டு இருக்கான் அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
இது மோடிக்கு கிடைத்த வெற்றி, அமித்ஷாவுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? யாரும் முதல்வர் வேட்பாளர் நிறுத்தல. அதே நேரத்துல இவர்கள் வந்து ஒரு வெற்றியை சாதித்திருக்கிறார்கள், ஒரு பெரிய வீழ்ச்சியில இருந்து மேல தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அதுலயும் வந்து ஷிண்டே மாதிரி அஜித் பவார் மாதிரி ரெண்டு பேரை வந்து வச்சுக்கிட்டு அவங்க மேலே ஏறி வர்றது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு தனிப்பெரும் கட்சியாக மகா மகாராஷ்டிராவில் வளர்ந்திருக்கிறது bjp அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. அதுக்கு மோடியும் அமித்ஷாவும் காரணம்னு சொல்றாங்க. ஏற்கிறீங்களா அதை?
modi amitshah எல்லாம் காரணம் கிடையாது. நம்ம வந்து bjp யில யாரையாவது காரணம்னு சொன்னா ஃபட்னவிஸ் சொல்லலாம், அவர் நல்ல வேலை பார்த்திருக்காருன்னு அர்த்தம். ஆனா இது எல்லாத்தையும் விட பெரிய காரணம் யாருன்னா ed, அதாவது அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம், இன்கம் டேக்ஸ், அப்புறம் சிபிஐ. இவங்க தான் வந்து பெரிய, ஆமா, ஷிண்டே அஜித் பவாரையும் தூக்கிட்டு வந்தவங்க.
ஷிண்டேவையும் அஜித் பவாரையும் தூக்கிட்டு வந்தவங்க.
அஜித் பவார் ஷிண்டே தான் பெரிய காரணம். ஏன்னா இன்னைக்கு வந்து bjp க்கு மராட்டா ஓட்டுகள் வந்திருக்குது அப்படின்னா ஷிண்டேவும் அஜித் பவாரும் நாற்பத்தி நாலு தொகுதிகளில் எழுபத்தஞ்சு ரேலி நடத்திருக்காங்க. எழுபத்தஞ்சு ரேலி நடத்தினா அப்புறம் வந்து இதை விட என்ன வேணும் உங்களுக்கு கூட்டணி கட்சின்னு இருக்கும்போது? அப்ப அவங்க தான் பிரதான காரணம். நம்ம வந்து அந்த ஆர்டர்லாம் பார்க்கணும். முதல் காரணம் ed, ரெண்டாவது காரணம் தேர்தல் ஆணையம், நா மூணாவது காரணம் வந்து ஏக்நாத் ஷிண்டே, நாலாவது காரணம் அஜித் பவார், அஞ்சாவது காரணம் ஃபட்னவிஸ். இதுக்கப்புறம் வேணா நீங்க வந்து modi amitshah வந்து ஆறுதல் பரிசு மாதிரி ஒரு ஆறாவது ஏழாவது போட்டுக்கலாம் இல்லையா. அதே மோடியை வந்து நீங்க வந்து இதுல வந்து ஒரு காரணமாவே ஏத்துக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் பண்ண இடம்லாம் தோத்து போயிடுச்சு மகாராஷ்டிரால. அதனாலதான் இந்த முறை மோடியை குறைச்சிட்டு யோகியை கூட்டு வந்தாங்க. யோகியை கூட்டு வந்து அவர் பட்டைங்க தோ கட்டைங்கன்னு பேசினதுக்கு அப்புறம் அஜித் பவாரே வந்து இது எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது, முதல்ல அவனை பேக் பண்ணு, அவனை இங்கெல்லாம் கூட்டு வராத அப்படின்னு வந்து பாஜக கிட்ட சொல்லிட்டாரு. அப்ப உங்களுக்கு வந்து பாஜக இருந்து கோரா இருக்காங்க இல்லையா, அந்த பெரிய ஆட்கள்னு சொல்ற யாருமே வந்து மகாராஷ்டிரா தேர்தல் வெற்றிக்கு காரணம் கிடையாது. இந்த அரசு நிறுவனங்களும் தே ஆணையமும் அப்புறம் வந்து கூட்டணியா இப்ப வந்து இவங்க மகாராஷ்டிராவின் மும்பையின் கூவத்தூர் எஸ்டேட்ல வந்து தங்கியிருந்தவங்க ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் தான் காரணமா பாக்குறோம் நம்ம.
இந்த தேர்தல் முடிவு உத்தவ் தாக்கரேயுடைய செல்வாக்கை சரித்து விட்டது, அது மாதிரி சரத்பவாருடைய செல்வாக்கை சரித்து விட்டது. ஒரு பாரம்பரிய தலைகளாக இருந்து இரண்டு பெரும் தலைகள் மதிப்பிழந்து போயிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. அது சரிதானா?
உத்தவ் தாக்கரே பாரம்பரிய அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் அவ்வளவு வயசாயிரல உத்தவ் தாக்கரேக்கு.
இல்ல, பால் தாக்கரே காலத்திலிருந்து செல்வாக்கு பெற்ற ஒரு கட்சி,
ஆஹ் ஆனா அவருக்கு கொரோனா காலத்துல ஒரு நல்ல செல்வா செல்வாக்கு பெற்றிருந்தாரு. அதை அவர் நிரூபிக்க தவறிட்டார். அதனால அவருக்கு வந்து அஸ்தமனம் அப்படின்றது கிடையாது, அவர் திருப்பியே பவுன்ஸ் பேக் ஆகலாம். ஏன்னா அகிலேஷ் யாதவ் உங்களுக்கு தெரியும், அகிலேஷ் யாதவ் ஒரு ஆறு ஏழு வருஷமா பின்னாடி தான் இருந்தாரு. நாடாளுமன்ற தேர்தலில் அவரோட செல்வாக்கு திருப்பி வந்துச்சு. அதனால அந்த மாதிரியான வாய்ப்புகள் உத்தவ் தாக்கரேக்கு இருக்கு. ஆனா சரத்பவார் அவர்களுக்கு இது ஒரு பெரிய அடிதான். ஏன்னா சரத்பவார் அவர்ன்றவர் வந்து காங்கிரஸையே ஒரு காலத்துல ஆட்டி படைச்சவர். மகாராஷ்டிரா தாண்டி அவர் கட்சி எங்கேயும் கிடையாது. இருந்தாலும் தேசிய அரசியலை வந்து தீர்மானிக்கிற இடத்துல இருந்தாரு. எல்லா முதலாளிகளும் இன்னைக்கும் வந்து அதானி பாய் அப்படின்னு அஜித் பவார் ஏன் சொல்றாருன்னா, சரத்பவார் வீட்டுல அவங்க சந்திப்பாங்க அப்படின்ற அளவுக்கு எல்லா முதலாளிகளும் கைக்குள்ள வச்சிருந்தவர். கிரிக்கெட் அசோசியேஷன்ல இருந்து பாலிவுட் வரைக்கும் கைக்குள்ள வச்சிருந்தவர். விவசாயிகள், அதுவும் கரும்பு விவசாயிகள் சங்கம் எல்லாமே ஒருமித்த கருத்தாக சரத்பவார் ஆதரிப்பாங்க. அப்படி இருந்தவர் இன்னைக்கு என்ன பன்னெண்டு சீட்டோ பதிமூணு சீட்ல லீடிங்ல இருக்காருன்னு நினைக்கிறேன்.
பதினோரு சீட்டு.
பதினோரு சீட்ல லீடிங் இருக்காரு அப்படிங்கிறது வந்து அவருக்கு பெரிய தோல்விதான். இது கண்டிப்பாக அவருக்கு அடுத்த கட்டமாக அடுத்த தலைமுறையில இருக்கிற தலைவர்கள் அந்த கட்சியில ஒண்ணுமே இல்லாம அரசியல்ல வந்து மண்ணாக தான் இருக்கிறாங்க அப்படின்றதான் இது வந்து ப்ரூவ் பண்ணுது. இது அவங்க ஒத்துக்கிட்டே தான் ஆகணும். திருப்பியும் வந்து எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுருச்சு, தேர்தல் ஆணையம் வேலை பார்க்கலங்கிறது கரெக்ட் தான், ஆனா நீ வேலை பார்த்தியா அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்குது. இதுல நம்ம என்ன சொல்றோம்னா, இப்ப rahul gandhi அவர்கள் பிரச்சனையே என்னன்னா, ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையாப்பா அப்படின்ற மாதிரி தாராவிக்கு எதிராக, தாராவில அதானிக்கு எதிராக ஒரு நல்ல பிரச்சாரத்தை கொண்டு வந்தார். இஸ்லாமியர்களுக்கு எதிராக அரசியல் அமைப்பு சாசனத்தை இவங்க திருத்துறாங்க அப்படின்றத முன் வச்சார். தலித்துகளுக்கு எதிராக சமூக நீதி கூறுகள் எல்லாத்தையும் அரசியல் அமைப்புல இருந்து நீர்த்து போக செய்யறாங்கன்னு இந்த இதெல்லாம் ஆரம்பிச்சார்ல. ஆரம்பிச்சுட்டு நீங்க போய் வயநாட்டுல பத்து நாள் உட்காராம கடைசி ஒரு மூணு நாளாவதும் நீங்க மகாராஷ்டிராவே ஃபுல்லா கான்சென்ட்ரேட் பண்ணிருந்தீங்கன்னா
இந்த பத்து நாளுமே அங்க இருந்துட்டு போட்டுமே, நீ ஜெயிக்கிற தொகுதி தானே, நீ இதை பிடிச்சி ஆட்சிக்கு வர போறது இல்லை, ஆனா அங்க நின்னா ஆட்சிக்கு வருவீங்க.
அது ஜெயிக்கிறது தான். நான் என்னங்க அதான் இல்ல, நீங்க சகோதரி பாசம், நீங்க வந்து அண்ணன் தம்பி ஆகிப்புட்டோம், ஏழு ஜென்மத்துக்கு நம்மளாதான் அண்ணன் தங்கச்சியா பிறக்கணும் அப்படின்ற மாதிரியான சென்டிமெண்ட் இருந்தா அங்க போயிட்டு ஒரு வாரம் கூட இருங்க. ஆனா கடைசி ஒரு நாலஞ்சு நாளாவது ஃபுல் அண்ட் ஃபுல் இங்க பிரச்சாரம் பண்ணிருக்கணும். அதை தவற விட்டது பெரிய தப்பு அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
இது இங்க உள்ள நிலைமை. ஜார்க்கண்ட் நிலைமையை குறித்து பார்க்கும்போது அங்க வந்து சிபு சோரன் கைது பெரிய அளவில் ஒரு டேமேஜ் ஆயிருச்சு, மதிப்பு குறைஞ்சு போச்சு, ஒரு ஊழல்வாதி, இப்படியான பிரச்சாரங்கள்லாம் செய்தும் கூட அதை தாண்டி ஜெயிச்சிருக்கிறாங்க இல்லையா? அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இந்த ஊழல் அப்படிங்கிறது பொதுவாகவே மக்கள் மத்தியில வந்து நீங்க நம்ம ஊர்லயே பார்க்குறோம், திமுக அதிமுக இப்படின்னு இருக்கு மாத்தி மாத்தி. இவங்க வந்து திமுக என்ன சொல்றாங்கன்னா, போய் கவர்னர்கிட்ட லிஸ்ட் கொடுத்தாங்க, இந்தந்த அதிமுக அமைச்சர்கள் நம்ம விஜயபாஸ்கர்ல இருந்து வேலுமணி வரைக்கும் எல்லா மேலேயும் ஊழல் கொடுத்தாங்க. அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஆறு முதல் பதினொன்று வரைக்கும் ஊழல் திமுக, திருட்டு திமுக இப்படின்ற மாதிரியான வசைப்பாடல தான் அவங்க ஆட்சி நடத்துனாங்க. மக்கள் அதுக்கெல்லாம் எப்பயும் ஓட்டு போட்ட மாதிரிலாம் நம்மளுக்கு தெரியல. நம்மளுக்கு வந்து என்னன்னா, மக்களுக்கு அவங்களுக்கான நலத்திட்டங்கள் போய் சேருதா, அவங்க மதிக்கப்படுறாங்களா, அவங்களுக்கான இடஒதுக்கீடுக்கு அவங்களுக்கு போன வேலை கிடைக்குதா இப்படின்றதான் மக்கள் பாக்குறாங்க. அதனால அதுவும் ஜார்க்கண்ட் போன்ற, ஜார்க்கண்ட் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலைஸ்ட் மாநிலம்ன்றது கிடையாது. அதாவது ஒரு மகாராஷ்டிரா மாதிரியோ குஜராத் மாதிரியோ ஒரு பின்தங்கிய மாநிலமாக தான் இருக்குது, இன்னும் வளர்ச்சி அடையணும் அப்படின்னும் போது இந்த ஊழல் குற்றச்சாட்டுலாம் வந்து அந்த அங்க எந்த அளவுக்கு வந்து எடுபடும் நம்மளுக்கு தெரியாது. நம்ம முன்னாடியே என்ன சொன்னோம்னா, அங்க இவங்க வந்து சோசியலா ஒன்று ட்ரை பண்றாங்க. பழங்குடியினர் மத்தியில் என்ன சொல்றாங்கன்னா, பங்களாதேஷ்ல இருந்து அவன் வரான், வந்துட்டு உன் நிலத்தை எடுத்துக்கிறான்றாங்க. அதே போல பழங்குடியினர்லேயே ஒரு பகுதியை அவன் வந்து கன்வர்ஷன் மாஃபியாக்கு ஆளாயிட்டான், ஃபாரின்ல இருந்து காசு வாங்கிட்டு வேலை பார்க்கறான், கன்வ அதான் கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ் அப்ப அப்படின்ற உருவாக்குறான். இப்ப இப்படி இருக்கிறதுக்கு எதிராக இவரு நான் சொன்ன மாதிரி எங்களுக்கு தனி மதம் வேணும், எங்களுக்குன்னு வந்து ஒரு நில உறவு லேண்ட் ரிலேஷன்ஸ் இருக்குது, அதை பார்க்க பாதுகாக்கிறது சோட்டா நாக்பூர் ஆக்டும் சந்தால் ஆக்டும் எங்களுக்கு இருக்குது, அதை நான் பாதுகாப்பேன் அப்படின்னு இவர் முன் வச்சு அரசியல் பண்றாரு. இப்ப அரெஸ்ட் பண்ணதுல என்ன பிரச்சனைனா, இப்ப டெல்லி மாதிரி இடத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணும்போது அங்க ஒரு நடுத்தர வர்க்கம் இருக்குது. அங்க வந்து இந்த அண்ணா ஹசாரே ஃபேன்ஸ் வந்து நிறைய இருக்கிறாங்கன்னும் போது அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்றது ஓ இவர் குற்றவாளி அப்படிங்கிற ஒரு பர்செப்ஷன் இருக்குது. ஆனா இங்க அது வந்து அந்த ஜார்க்கண்ட் தேசிய உணர்வு இருக்கு இல்லையா, அதுல கை வைக்கிற மாதிரி இருக்குது. இந்த ஜெயேந்திர சரஸ்வதி அரெஸ்ட் பண்ணும்போது பார்ப்பனர்களுக்கு ஒரு கொந்தளிப்பு வந்து துடிச்சாங்களா, அந்த மாதிரி ஜார்க்கண்ட்ல இருக்கிற விளிம்பு நிலை மக்கள் எங்கள்ல ஒருத்தன் முதலமைச்சராகாத நீ வந்து தூக்கி உள்ள வைக்கிற அப்படிங்கிற ஒரு உணர்வு. பிளஸ் வந்து அதுக்கு அதை சார்ந்து இவங்க பண்ண பிரச்சாரம் இருக்கு இல்லையா, கோடி மீடியான்னு சொல்ற எல்லா மீடியாலும் நீங்க பார்த்திருப்பீங்க. அவரை தூக்கி உள்ள வச்சும்போது ஒரு பழங்குடியினரா இருந்து இருக்கிறாருன்றீங்க, எஸ்டி ரிசர்வேஷன் இருக்குது பாருங்க, எவ்வளவு பெரிய கார் வச்சிருக்காரு, எவ்வளவு வீடு வச்சிருக்காரு, அவர் பாத்ரூம்லாம் காட்டுறாங்க. ஏன்னா அவர் வந்து ஊழல் பட்டியல என்னெல்லாம் சேர்த்திருக்கான்னா, அவன் வந்து பாத்ரூம் ரெனோவேட் பண்ணாரு, அவர் வந்து போர்ட்டிகோ கட்டியிருக்காரு, எல்லாத்தையும் அவன் வந்து கணக்கு காட்டுறான். இதை எல்லாத்தையும் காட்டி ஒரு பழங்குடியினர் இவ்வளவு ஆடம்பரமா வாழலாமா அப்படிங்கிற மாதிரியான பிரச்சாரங்கள் வந்து ஹிந்தி சேனல் எல்லாமே எடுத்தாங்க. சுதீர் சௌத்ரி எல்லாம் நேராவே என்ன சொன்னா, சுதீர் சௌத்ரின்ற ஒரு டெல்லிய டெல்லியில இருக்கிற ஒரு ஹிந்தி ஊடகவியலாளர், அந்த ஆள் என்ன சொல்றான்னா, அவ்வளவு கொச்சையாக சாதிய வன்மத்தோட ஒரு காட்டுவாசி காட்டுக்கு திரும்புவது போல அவர் சிறைக்கு திரும்புறாருன்னு பேசணும் அப்படி. ஸோ இந்த பிரச்சாரங்கள் எடுக்கும்போது இயல்பாகவே மக்களுக்கு வந்து நீங்க அந்நியப்பட்டு போயிடுறீங்க அப்படின்றத பாக்குறோம்.
ஏற்கனவே அவங்க வந்து பெரும்பான்மையான தனி தொகுதியில அவங்க தோத்துட்டு தான் இருந்தாங்க. bjp bjp ஜார்க்கண்ட்ல ஜெயிக்கிறதுனா அந்த கோல் ரீஜன்ஸ்ல ஜெயிப்பாங்க. மற்றபடி பழங்குடிகள் மத்தியில அவங்க வந்து பெரிய ப்ராக்ரஸ், எங்க ப்ராக்ரஸ் ஆயிருக்காங்க, பீகார்ல பழங்குடியினர் வாக்க ஃபுல்லாவே வாங்கிட்டாங்க. மத்திய பிரதேஷ்ல ஓரளவுக்கு இப்ப வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். ஆனா ஜார்க்கண்ட்ல இன்னுமே அது வந்து அவங்க இன்னும் இன்ஃபில்ட்ரேட் ஆகல, உள்நுழையல அப்படின்னு பாக்குறோம். இந்த தேர்தலில் வந்து இந்த தேர்தல் முடிவு என்ன சொல்லிடுச்சுன்னா, வேணாம்ப்பா, நீ எத்தனை சீஃப் மினிஸ்டர் வேணாலும் வச்சுக்கோ, அர்ஜுன் முண்டா வச்சுக்கோ, சம்பாய் சோரனை வச்சுக்கோ, பாபுலால் மராண்டியா வச்சுக்கோ, மதுக்கோடா வச்சுக்கோ, அவங்க குடும்பம் எல்லாத்தையும் கூட வச்சுக்கோ, எத்தனை பழங்குடியினர் வேணாலும் நீ வந்து பெரிய தலைவர்களை காட்டு. திருப்பி திருப்பி நீ வந்து வார வாரம் என்ன சொல்ற, முர்மு ஆக்கிட்டோம், முர்மு பிரத அதிபராக்கிட்டோம் அதிபராக்கிட்டோம், நீ முதல்ல ஆக்கிட்டோம் அப்படின்னு சொல்றதுலயே அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கு. ஆனா அதையும் தாண்டி நீங்க ஒருத்தர் அதிபர் ஆக்குறீங்க அப்படின்னா அது எத்தனை நாளைக்கு மக்களுக்கு அந்த ஒரு புத்துணர்ச்சியை தரும், நல்லா இருக்கும்.
கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கும்.
ஆஹ் எங்கள்ல ஒருத்தரை வந்து பிரசிடென்ட் ஆக்கிட்டாங்கன்னு. ஆனா அதை தாண்டி அந்த மக்களுக்கு ஏதாவது நலன் வரணும் இல்லையா? அதிபர் பதவியில இருந்து எந்த நலனும் வராது. நீங்க அவங்கள ஒரு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் ஆக்கியிருந்தீங்கன்னா கூட அவங்க ஒரு நாலு ரோடை போட்டிருப்பாங்க, அதனால அந்த சமூக மக்கள் நாலு பேர் ஏதாவது நலன் அடைஞ்சிருப்பாங்க, கான்ட்ராக்ட் வந்திருக்கும், நாலு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும், அப்படியாவது வந்து எங்க சமூகத்துக்கு ஒரு நலன் வந்திருக்குன்னு பார்த்திருப்பாங்க. நீங்களே ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி ஒரு பதவியை கொடுத்து உட்கார வச்சா அந்த மல அந்த மக்கள் அதுல இருந்து என்ன பெறுவாங்க? ஒண்ணும் கிடையாது. அப்படின்றனாலதான் பாக்குறோம் இந்த முறை bjp வந்து அந்த பிளவுவாத அரசியல் அங்க எடுப்படல. ஆனா மகாராஷ்டிரால ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அந்த லடிக்கு பயன் திட்டத்தோட அந்த பிளவுவாத அரசியல் சேர்ந்துச்சு, இங்க அது வந்து சேரல அப்படின்றதான் இங்க பாக்குறோம்.
இடைத்தேர்தல் சில மாநிலங்கள் நடந்தது, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், கர்நாடகா, இந்த மாதிரி இடங்கள் நடந்தது. இந்த இங்க உள்ள தேர்தல் நிலவரம் கொஞ்சம் வேற மாதிரி இருக்குது. குஜராத்ல கூட congress லீடிங்ல இருக்குதுன்னு சொல்றாங்க, ஒரே ஒரு தொகுதி congress லீடிங்ல இருக்குதுன்றாங்க. இங்கெல்லாம் டஃப் கொடுக்கக்கூடிய congress ஆல ஏன் இங்க மட்டும் டஃப் கொடுக்க முடியல? சின்ன சின்ன இடங்கள்லாம் வந்து இப்போ பிரைட்டா தெரியுறாங்க. என்ன நடக்குது? அது
பிரச்சனையை என்ன பாக்குறோம்னா, இப்ப லோக்கல் லெவல்ல ஒரு சின்ன டாஸ்கா congress இங்க பாருங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அடிக்குது தமிழ்நாட்டுல. ஏன்னா congress க்கு அந்த தலைமை பண்பு இல்லை அப்படிங்கறதான் இங்க உறுதியாயிருக்கு. இங்க திமுக தலைமை அப்படின்றதுனால congress அது கீழே வேலை பார்க்குது, ஜெயிக்க முடியுது அவங்களால. ஆனா அங்க பாருங்க, congress ஏ பொறுப்பேற்று நூ நூறு இடத்துல நிக்கணும் அப்படின்னும் போது congress க்கு என்ன பண்ணுன்றது தெரியல. அப்ப அதுதான் அங்க பிரச்சனையா இருக்கு. அப்ப வந்து நம்ம அதான் லோக்கல் லெவல்ல பிரச்சனை அப்படின்றத விட தலைமையில ஸ்ட்ராட்டஜி பண்றது, யாருக்கு சீட்டு கொடுக்கறது அப்படிங்கிறதுல பிரச்சனை இருக்கு. இப்போ ஒரு சீட் அப்படின்னா அந்த இடத்துல யாரை நிக்க வைக்கணும்னு தெரிஞ்சிடும். ஆனா நூறு சீட்னா எனக்கும் கூட உனக்கும் கூடன்னு இருக்கும்போது இவங்க இந்த கன்சல்டிங் கம்பெனியை கேட்டு போடுறது, அப்புறம் இல்ல பழைய கணக்குகளுக்கு உள்ள வைக்கிறது, அப்புறம் வந்து அந்த நாங்க வந்து நாடாளுமன்றத்துல ஜெயிச்சிட்டோம் அதனால எங்களுக்கு அதிக சீட்டு தாங்கன்னு கேட்கறது, இந்த மாதிரியான போக்குகள்ல congress தலைமை பெரிய தப்புகள் பண்ணுது. ஒரே ஒரு ஆள் rahul gandhi ன்ற ஒரு ஆள் நாடு ஃபுல்லா நடந்தா மட்டும் பத்தாது. நீங்க தலைமை அப்படிங்கிறது திமுகலே இப்ப எடுத்துக்கோங்களேன், இப்ப ஸ்டாலின்ங்கிறது மட்டும் பலம் கிடையாது, ஒரு முகம் அந்தந்த ஏரியால.
ஸ்டாலின் வந்து முகம்,
இப்ப திருச்சின்னா பாத்துக்கிறாரு, திருச்சியில இருந்து சுத்தி இருக்கிற நாலு தொகுதியும் அஞ்சு தொகுதியும் வந்து கே என் பார்த்து செந்தில் பாலாஜி பாத்துக்குவாரு, அப்படி இருக்கு இல்லையா?
அதை எல்லாரும் வேலை செய்வாங்க. கே நேரு பார்த்துவாரு, இங்க செந்தில் பாலாஜி பார்த்துப்பாரு,
அந்த மாதிரி congress க்கு ஆட்கள் இல்லை இப்ப அப்படிங்கறதான் இதுல நிரூபணமாயிருக்கு. அதனாலதான் வந்து இடைத்தேர்தலெல்லாம் நாங்க ஜ- பயங்கரமா ஜெயிக்கிறோம், குட்டி குட்டி இதெல்லாம் ஜெயிக்கிறோம், மற்ற கட்சிகள் தலைமையில இருக்கும்போது நாங்க வந்து சப்போர்ட்டா இருக்கும் போதெல்லாம் ஜெயிக்கிறோம். ஆனா எங்க கையிலும் தலைமை கொடுத்தா எல்லா இடத்துலயும் கோட்டை விடுறோம் அப்படிங்கறதான் அவங்க வந்து திருப்பி திருப்பி கடைசி ஒரு அஞ்சாறு வருஷமா நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை அவங்க தான் திருத்திக்கணும். அதை திருத்திக்காத வரைக்கும் ஐயோ ஜனநாயகம் பறி போயிடுச்சு. நம்ம இந்த பிரச்சனையை சொல்றோமே, இசிஐ அவங்க சொல்றாங்க, தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நம்ம போன முறை ஹரியானால தோத்தும் போதும் பேசியிருந்தோம், ஏன் ஓட் ஃபார் டெமோக்ரஸி அறிக்கையை எடுத்துட்டு நீ மக்கள் போராட்டம் ஆக்கல? அதை எழுபத்தி நாலு தொகுதியில முறைகேடு நடந்திருக்குன்னு பல இடத்துல கூட்டம் போட்டு கூட்டம் போட்டு உங்களுக்கு சொல்லி மாளலையே. அதை இப்ப தன்னிச்சையாக இருந்த ஆக்டிவிஸ்டுகள் பல இடத்துல வந்து கூட்டம் போட்டு இதை வந்து பரப்ப பாக்குறாங்க. இவ்வளோ தொண்டர்களை வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய கட்டுமானத்தை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்றீங்க? தேர் இப்ப நாம் தமிழர் கட்சி சொல்லுவோம், எல்லா டைமும் சும்மா தான் இருப்பாங்க, எல்லா டைமும் போன வந்து இதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா கரெக்டா தேர்தலை போட்டோன்னே என்ன ஆயிரும்னா, இது ஜனநாயகம் வந்து பணநாயகம் ஆக்கி வச்சிருக்கு, திமுக காசு கொடுத்து ஜெயிச்சிச்சு. ஏன்டா அதான் அஞ்சு வருஷமா என்ன கிழிச்ச நீ?
தோல்வியை முன்னாடியே ஒத்துக்கிறது.
கரெக்டா தேர்தலை நீங்க மட்டும் வந்து பணநாயகமாச்சு அப்படின்னா அஞ்சு வருஷமா அதுக்கு எதிராக ஏதாவது பண்ணிய நீ போய் தேர்தல் ஆணையத்துல கம்ப்ளைண்ட் கூட தரதில்ல, ஆனா பணநாயகம் ஆயிடுச்சு. அதே போல நீ எல்லா நாளும் சும்மா இருந்துட்டு தோக்கும் போது மட்டும் ஈஸி என்ன என்ன வீதிக்கு வரணுமா? அப்ப இசிஐக்கு எதிராக நீ தேர்தல் இல்லாத சமயத்திலும் போராட்டங்கள் நடத்த வேண்டும், இது மக்கள் இயக்கமா மாத்தணும். நீ சும்மா சும்மா congress வந்து என்ன பண்ணுது, பாராளுமன்றத்துல போய் இப்ப நாளைக்கு அதானி விஷயத்துக்கே அங்க போய் கருப்பு கொடி கொடுப்பாங்க பாராளுமன்றத்துல. ஆனா பாராளுமன்றம் உன்னை மதிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏற்கனவே நீதித்துறையே உங்களுக்கு எதிராக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு தெரியும். அது அதானிய விஷயமாகட்டும், எலக்டோரல் பாண்ட் விஷயமாகட்டும், தேர்தல் ஆணைய விஷயமாகட்டும், எல்லா விஷயத்திலும் உங்க கட்சி, அதாவது சிவசேனாக்கு சிம்பிள் போயிடுச்சு, சரத்பவாருக்கு சிம்பிள் போயிடுச்சு, எல்லாத்தையும் கட்சியை தூக்கி அனாமத்தா கொடுக்குது நீதிமன்றம் தெரியும்.
சரத்பவார் சிம்பிள் போயிடுச்சு.
அப்ப கடைசியா இருக்கிற ஒரே ஆயுதம், இறுதி ஆயுதம் மக்கள் போராட்டங்கள் தான். அதை நம்பாத வரைக்கும், அதை கையில் எடுக்காத வரைக்கும் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல இதே நிலைமையில தான் இருக்கணும். இனிமேலாவது congress ஆகட்டும் இல்ல பிற கட்சிகள், இதை தவற விடும் பிற கட்சிகளும் புரிஞ்சு கொண்டு மக்கள் சக்தியை நம்ப வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து இதுல இருந்து பாடமாக சொல்லிக்கிறோம்.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. சம்பந்தப்பட்டவர்கள் அதை பரிசீலிக்கணும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி. நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.